AGS நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா, so typist counselling day 5 counselling update வந்து பார்க்கலாம். ஸோ இதில் டே 5 அப்டேட் படி பார்த்தோம்னா நமக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக எல்லாமே ஃபில் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிசி அண்ட் எம்பிசி இது எல்லாமே வந்து ஃபில் ஆயிருச்சு, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கேட்டகரி மட்டும் தான் இருக்குது பிசி எம்பிசியில். ஸோ மற்றபடி எல்லாமே வந்து ஃபில் ஆயிருச்சு. ஜென்ரல்லையும் ஃபில் ஆயிருச்சு, பிசி எம்பிசி இது எல்லாமே வந்து ஃபில் ஆயிருச்சு, சரிங்களா? ஸோ மற்ற கேட்டகரி மட்டும்தான் இருக்குது. ஸோ நம்ம அதை வந்து பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் அப்டேட் வந்து நம்ம அப்டேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ பாருங்கள், நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்து நம்ம பிசிஎம் வந்துடலாம். பிசி அண்டு எம்பிசியில் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கேட்டகரி மட்டும் தான் இருக்குது, மற்றது எல்லாமே வந்து ஃபில்லு. ஸோ பிசிஎம் ஜென்ரலில் பார்த்தீங்கன்னா 46இல் 4 வேகன்சி ஃபில் ஆயிடுச்சு, இன்னும் 42 வேகன்சி இருக்குது. பிசிஎம் ஜென்ரல் பிஎஸ்எம்ல பார்த்தீங்கன்னா இன்னும் 18 வேகன்சி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கேட்டகரி. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிசிஎம் உமனில் பார்த்தீங்கன்னா 14இல் ஒரு வேகன்சி ஃபில் ஆச்சு, இன்னும் 13 வேகன்சி இருக்குது. பிசிஎம் உமன் பிஎஸ்எம்ல பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வேகன்சி அப்படியே இருக்குது, ஸ்பெஷல் கேட்டகரி விட்ருங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா 29 வேகன்சியில் 10 வேகன்சி வந்து ஃபில் ஆயிடுச்சு, இன்னும் 19 வேகன்சி இருக்குது. எஸ்சிஏ ஜென்ரல் பிஎஸ்எம் பார்த்தீங்கன்னா 8இல் 2 ஃபில் ஆயிடுச்சு, இன்னும் 6 வேகன்சி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கேட்டகரி விட்ருங்க. எஸ்சிஏ உமனில் பார்த்தீங்கன்னா 8 வேகன்சி அப்படியே இருக்குது. எஸ்சிஏ உமன் பிஎஸ்எம்மில் பார்த்தீங்கன்னா இன்னும் 12 வேகன்சி இருக்குது, ஸ்பெஷல் கேட்டகரி விட்ருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்சி ஜென்ரலில் பார்த்தீங்கன்னா ஸோ 244 வேகன்சியில் 82 வேகன்சி ஃபில் ஆயிடுச்சு, இன்னும் 162 வேகன்சி பேலன்ஸ் இருக்குது. எஸ்சி ஜென்ரல் பிஎஸ்எம்மில் பார்த்தீங்கன்னா 50 வேகன்சியில் 32 வேகன்சி ஃபில் ஆயிடுச்சு, இன்னும் 18 வேகன்சி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கேட்டகரி விட்ருங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்சி உமனில் பார்த்தீங்கன்னா 65 வேகன்சியில் 34 ஃபில் ஆயிடுச்சு, இன்னும் 31 வேகன்சி இருக்குது. எஸ்சி உமன் பிஎஸ்எம்மில் பார்த்தீங்கன்னா 25 வேகன்சியில் 11 வேகன்சி ஃபில் ஆயிடுச்சு, இன்னும் 14 வேகன்சி இருக்குது. ஸ்பெஷல் கேட்டகரி விட்ருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்டி ஜென்ரலில் பார்த்தீங்கன்னா 46 வேகன்சி அப்படியே தான் இருக்குது. எஸ்டி ஜென்ரல் பிஎஸ்எம்மில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வேகன்சி அப்படியே தான் இருக்குது, ஸ்பெஷல் கேட்டகரி விட்ருங்க. எஸ்டி உமன் பிஎஸ்எம்மில் இன்னும் ஒரு வேகன்சி இருக்குது, ஸோ ஸ்பெஷல் கேட்டகரி விட்ருங்க. இதில் பார்த்தீங்கன்னா 2407 வேகன்சியில் 1713 வேகன்சி ஃபில் ஆயிடுச்சு, இன்னும் 694 வேகன்சி தான் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பிசி எம்பிசி எல்லாம் ஃபில் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிசிஎம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 1 or 2 days, 2 days வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ எஸ்சிஏ பார்த்தாங்கன்னா நீங்கள் அதுவும் வந்து ஒரு 2 டேஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எஸ்சி பார்த்தீங்கன்னா ஒரு 3 டேஸ் வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். எஸ்டி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 1 or 2 days வரைக்கும், 2 டேஸ் வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம், சரிங்களா? ஸோ மேக்ஸிமம் வந்து இன்னும் ஒரு 2 டேஸ்லேருந்து ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து ஃபில் ஆயிரும். எஸ்சி வரைக்கும் ஒரு 3 டேஸ் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு. ஸோ அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ போஸ்ட் கோடு வந்து பார்த்துக்கோங்க. அதெல்லாம் வந்து இன்னும் ஒரு வேகன்சி தான் இருக்குது, ஸ்பெஷல் கேட்டகரி தான் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் போஸ்ட் கோட் பார்த்துக்கோங்க. இது எல்லாமே வந்து ஸ்பெஷல் கேட்டகரி மட்டும் தான் இருக்குது, மற்றபடி எல்லாமே வந்து ஃபில் ஆயிருச்சு.
சரிங்களா? ஸ்பெஷல் கேட்டகரி மட்டும் தான் இருக்குது, மற்ற எல்லாமே ஃபில் ஆயிடுச்சு. ஸோ அவ்வளோதான். டைப்பிஸ்ட் பொறுத்த வரைக்கும் நான் சொல்லிட்டேன் இந்தந்த கேட்டகரிக்கு இன்னும் எத்தனை நாள் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டேன். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். ஸோ நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நான் சேட் பாக்ஸில் வந்து டைரக்ட் வாட்ஸ்அப் சேட் லிங்க் வந்து நான் பின் பண்ணி கொடுக்குறேன். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் கேட்கணுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணி கூட கேட்கலாம். இல்லை நீங்கள் டேரெக்டாக வந்து வாட்ஸ்அப் சேட் பண்ணி கேட்குறதுனாலும் கேட்டுக்கலாம். Thank you.